அந்த நாராயண பெருமாறதானே தேவர்களுக்கே தேவர்களுக்கே எந்த நாளும் சூரியன் தானே தானே. ஐயா சத்தலோகமும் சுற்றிடும் பாலம், சத்தலோகமும் சுற்றிடும் பாலம், சத்தலோகமும் சுற்றிடும் பாலம், சகலமும் அழைத்து கட்டிட அருணா குமாரன் தான்.
வாங்கய்யா வாங்கய்யா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தீர்க்காயுள் தீர்க்காயுள், நல்லவனாகவும் வல்லவனாகவும் வாழ கடவுள்.
ஆகட்டும்.
ஆஹா,
வாங்க சுண்ணி வாங்க சுண்ணி வணக்கம்.
ஓ, இன்னும் ஒரு 10 நாளைக்கு பூமியில கடன். ஏன் அதுக்குள்ள ஏன் பறகுற?
வாங்க சுவாமி வணக்கங்கள்.
ஆஹா, வாங்க சொல்லி வணக்கமா.
ஏய், பெரியார கண்டா மரியாதை செய்டா.
பெரியாரு கண்டா கையெண்ணி
அப்பதான் நிக்குமா வண்டிய? ஐயோ பஸ் நினைச்சுங்கிறான். எப்பா, நல்லவனாகவும் வல்லவனாகவும் வாழ கடவுது.
ஓ சரிங்க.
உனக்கு ஆசீர்வாதம். போயிட்டு வா.
அப்புறமா வந்து நம்ம சந்திக்கலாம்.
இனிமே போய் நாயை கடிச்சிட்டு போறசி, நாய் வந்து கடிச்சிட்டு போகுது.
அது கடிச்சு எடுத்து விட்டு
ஆஹா, அதனால வேண்டி சரி சரி சொகரிப்பா.
வேண்டி பேசாதா.
இப்பிறப்பை நம்பி
இப்பிறப்பை நம்பி இருப்பாரே நெஞ்சே, வைப்பிருக்க வாயில் மனை இருக்க, இவையெல்லாம் சொற்பனம் போல் சுற்றுவிட கண்டு.
இருப்பாரே நெஞ்சே, வைப்பிருக்க வாயில் மனை இருக்க, இவையெல்லாம் சொற்பனம் போல் பிச்சப்ப சித்தப்ப சுட்டுவிட கண்டு. இதனோட விளக்கம் என்ன?
சொல்லுங்க.
நம்ம இருப்பது பொய், இறப்பது மெய் என்று எண்ணி இருக்கும் நெஞ்சே.
பொய் மெய் நெஞ்சே. அம்மா பேசாதீங்கம்மா,
நடக்கட்டும் நடக்கட்டும், உங்க ஊர் தானே இது, அப்ப கத்து நல்லா.
பேசாதீங்க.
அதனால வேண்டி இந்த சபை இருக்கிறது.
வேண்டி
யாருடைய சபை இது?
லட்சுமி கடாட்சம் பொருந்திய சபை.
காணாமல் வெனதெல்லாம் பேசலாம், கற்றோர் முன் போனாமல் வாதிரைக்க கூடாது, யானாமல் பேச்சு பேச்சென்னுமாம் பெரும்பூனை வந்தக்கால் கிச்சு கிச்சுன்னு நம்ம வீட்டுல பூனையை வளர்க்குறோம்.
பேசலாம் கூடாது கிளி. ஆமா, வளர்க்கிறோம்.
இந்த பூனை வரக்கூடிய நேரத்துல இந்த கிளி எங்கிறது?
நேரத்துல பரண மேல போய் ஏறிக்குது.
அத்தகைய பான்மையை போல இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய தாய் தந்தமார்கள் அனைத்து பேரும் ஒரு பூனையை போலவும், நாடகத்தாரி பிள்ளைகள் எல்லாம் ஒரு கிளியை போலவும் பதுங்கி வாழ்வதுதான் நல்லது.
ஆமா, அனைவரும் பூனையை போலவும் கிளியை போலவும் நல்லது.
இந்த சபையின்பாக வந்தனே, என்னுடைய முழு விளக்கம் பாப்பா.
சரிங்க, சொன்னாதாங்க தெரியும்.
ஐயா நானா.
இந்த உலகம் சுத்தோ, இந்த உலகம் சுத்தோ, நான் நாரத மகாமுனிவர் தானே. நான் நாரத மகாமுனிவர்.
ஆ உட்காருமா அம்மா, பேசாதீங்க.
உக்காரு உக்காரு உக்காரு.
ஆ ஏய் பேசாதீங்கடா.
இங்க பாரு ஆளுலாம். டேய் டேய்,
ஆ
நான் தான் நாரத மகாமுனிவர்.
சரிங்க.
ஆஹா, தபாரு மூன்று உலகம்.
ஆஹா ஓ ஓஹோ மூன்று உலகம்.
ஆஹா, மூன்று உலகத்தையும் சுத்தக்கூடிய ஆள் நானு.
ஆஹா ஆ சொல்லுவேன்.
ஒரு நொடிக்குள்ள இங்க நடக்கிறத அங்க சொல்லுவேன், அங்க நடக்கிறத அங்க சொல்லுவேன்.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
ஆஹா, அப்படி அப்படி ஆளு நானு. ஆஹா, இப்ப நான் எங்க இருந்து வரேன் தெரியுமா?
ஆ எங்க இருந்து? ஏய் ஏய்
ஐயோ,
பேசாருங்கடா.
யமலோகத்திலிருந்து போறேன் நானு.
ஏங்க எவ்வளோங்க போய் வந்தீங்க?
ஆ ஆமாம்பா, அங்க இருந்தா அங்க வரா.
எங்க பாட்டிய ஒருத்தவங்களை பாத்தியா?
உங்க பாட்டி பேர் என்ன?
பருப்பு உரணும்,
ஐயோ, பருப்பு ஊர்னா எவனா பாட்டு ரிப்பீட் போட போறான். பரிபூரணம்.
பருப்பு உரணும்.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? நான் என் தாத்தா இருக்கிறானே. பரிபூரணம்.
ஆமா, என்னன்னு கேளு.
ஆ எப்படி
எங்க பாட்டி என் கூட தினம் சண்டை விட்டாங்க.
உங்க அதுக்கு இல்ல, உங்க பாட்டி எப்படி செத்தாங்க, எப்படி யமலோகம் போனாங்க, எப்படி?
ஆ அதை கேளு, எப்படின்னு கேளு. வச்சு பூரா கூத்தாடுறடா.
ஓ முருகா முருகா, வருஷம் பூரா நீ கூத்தாடுற.
ஆ சின்ன பிள்ளையில உங்க அம்மா வீட்டுக்கடா இட்டு போடுவாங்க, உனக்கு பாலெல்லாம் கொடுத்து வளர்த்தண்டா பையன்.
ஆமா, கூட்டாங்க. உன் பாட்டிய பால் கொடுத்தா, ஓ லப்பர்ல போடு இந்த சீசாவோட ஐயோ ஐயோ, மொத்தம் வளர்த்தேன்.
ஆமாங்க. பொட்டி பால் கொடுத்துட்டு போடுவாங்க. அதை எடுத்தெல்லாம் கொடுத்து வளர்த்தான். இன்னைக்கு 25 வயசு ஆயிடுது.
ஆமா ஆமா.
கிட்டத்தட்ட கல்யாணம் பண்ண. இன்னைக்கு பணியாள் சமாள கட்டிக்காரன் ஆடுற.
ஓஹோ,
ஒரு நாளைக்கு 1700 ரூபாய் சம்பளம் வாங்குறேன்.
சம்பளம் வாங்குறியே,
ஒரு நெல்லுக்கு பழத்தை வாங்கிட்டு வந்து குடுத்தியா
அது கேட்கறது நியாயம் தானே.
அப்படின்னு யாசனாங்க.
ஆஹா, ஆ சரி.
நான் பார்த்தேன். ஒரு நாள் வீட்டுக்கு போனேன். போனா காலையில 5 மணிக்கு கடை திறக்கலாம்.
ஆ ஓஹோ, ஆ ஆ ஆமா, சரி.
உளுந்தூர்பேட்டையில ஒரு டீ கடை தான் திறந்துருந்தது. அங்க போன உடனே கண்ணாடி உள்ள வச்சிருந்தான் போண்டா போண்டா போண்டா.
ஆஹா, ஓ போண்டாவா?
உண்டை அதுல ஒரு நாளை வாங்கிட்டு போய் திண்ணையில உக்காந்துருந்தது.
ஆ ஆ ஆ, சரிதான். ஆமா, இந்த கேக்குறிய, இந்த புடிச்சியா?
பொட்டலத்தோட போட்டு இந்த தின்னு ஒழி
நீ சொல்லும் போதே ஒழிந்தான் கொடுத்தியா?
போட்டுட்டு நான் வெளியே போட்டேன்.
ஆ சரி.
அதுக்கு பல்லு இல்லை.
ஆமா, அவசரம் மூசரமா பக்கு நிறுத்து போட்டாங்க.
இந்த உண்டை எடுத்து வாயில போட்டுது பாரு. ஆமா, உள்ளேயும் போகல வெளியும் இல்லை.
கட்டை போட்ட மாதிரி இங்கே நின்று போச்சு.
அது மைதா உண்டை அப்படியே நின்று போச்சு.
கன்றாவிய. ஆமா,
எங்க பாட்டி போட்டாங்க. எங்க பாட்டி
அழாதரா அழாதரா அழாதரா. அங்க சொல்லி அனுப்புனாங்க, இந்த பச்சை புடவை கட்டிருந்தாங்களா அவங்க தானே உன் பாட்டியா?
என்னன்னு அதேதான் அதேதான் பச்சை புடவைக்காரங்க தான் எங்க பாட்டி.
ஆமா.
ஆ ஆ
ஐயோ நாரதரே, நீ இப்ப எங்க போறேன்னு கேட்டாங்க.
ஆ போறேன்.
நான் பூலோகமாக்குற மார்க்கமா போறேன் அப்படின்னு.
ஆ சரி.
இந்த பழனிவேல் சமாவில என் பேரன் முருகன் கெட்டிக்காரன் ஆடுறான், நம்ம உனக்கு தெரியுமான்னு கேட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ கேட்டாங்களா பாட்டி?
ஆமா. அழாதரா அழாதரா.
ஐயோ நினைச்சு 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 அழுகுறான்.
ஆமாங்க, அவங்க மேல எனக்கு அம்மா பாசம்.
ஆமா தெரியும்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவன் என் கூட தான் ஆடுவான், எனக்கு தெரியும்னு சொன்னான். அப்படி தெரிஞ்சிருந்தா அந்த வந்து வேற என்ன கொஞ்சம் நான் கண்ணிலே இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் காட்டும் பார்க்கணும், அதுக்காக கொஞ்சம் அனுப்பி வை, யமலோகத்துக்கு அனுப்பி வை என்னங்க.
ஆ இருக்கு. ஆ எங்க யமலோகத்துக்கா? என்னையா என்ன யமலோகத்துக்கு அனுப்ப சொன்ன?
ஆமாண்டா. ஆமா.
அந்த தேவடியா கதையை பேசாத.
ஏண்டா?
முருகண்ணா பாட்டி பாசமா கூட்டாங்க, வாடா போயிட்டு வருவோம்.
ஓ டேய் டேய், யமலோகமான திரும்பி வர முடியாதா?
ஏன்னா நீ போனா நான் தள்ளி விடுறேன்.
டேய் நீ போ முன்ன
ஏன்னா நீ வாடா, ஏன்னா நான் மரத்துல தள்ளி விட்டா தானா போவோம்.
யமலோகத்துக்கு.
ஏ யமலோகத்துக்கு கிட்ட வழி இந்த ஊர்ல எங்கன்னா பெரிய முருங்கை மரமா இருக்கிறா பாரு, மொனங்கிளையில ஏறு, யமலோகத்துக்கும் அதுக்கு கிட்ட நேரா ஸ்டார்ட்டா.
எப்படி எப்படிங்க இருந்தா ஆஹா மூர்த்திக்கிட்டு அங்கேருந்து வந்தா போக வேண்டாம். ஆஹா சரிங்க, அவங்க கதையை பேசாத.
ஆஹா சரி, அது போனால் போகட்டும். ஆஹா ஆமா,
அவதான் யமலோகம் போனான்னா வேணும்னா இங்க வந்து பாத்துட்டு போறது.
அவங்க வரமாட்டாங்க, யமன் விட மாட்டான், யமன் லீவு கொடுக்க மாட்டான்டா.
என்னையே யமலோகத்துக்கு கூப்பிடுறான். சரிங்க சரிங்க.
சரி வர. என்னுடைய பெயரோ நாரத மகாமுனிவர்.
ஆ ஓ நாரத மகாமுனிவர்.
ஆமா.
சரி, யாரு?
யாருடைய மகன்? ஆஹா ஐயா தட்டுவாணியின் மகன் நானே, இந்த தரணியை சுற்றோ, இந்த தரணியை சுற்றோ லோக சஞ்சாரி என்பார் நானே. ஐயா தானே. எங்க அம்மா தட்டுவாணி, எங்க அம்மா தட்டுவாணி.
சரிதான். ஓஹோ, யோ வெளியே சொல்லாதையா, பைப்பு கிட்ட பேசுற மாதிரி தட்டுவாணி குடுத்து காய்ச்சி சாடு மாதிரி எல்லாம் பேச்ச.
ஏன்? ஆமா, இது முக்கியமான கருத்துப்பா.
இது என்ன
எனக்கு பாயே கிடக்கு.
தட்டுவாணி என்று சொன்னால் அந்த தாமரை மலர் இருக்குதே இல்ல, அந்த தாமரை மலரிலே அமரக்கூடிய ஆமா கலைவாணி, அவங்கதான் எங்க அம்மா.
சொன்னா? ஆமா, அமரக்கூடியவள் வாணி. கலைவாணி. ஓ, தட்டு பிளஸ் வாணி.
ஆமா, எங்க சின்ன பாட்டி இருக்கிறாங்களே, அவங்கதான் குடிசைக்காரி.
சரிங்க. ஆ ஓ, குடிச மாறி, குடிசக்காரி.
குடிசைக்காரி. ஆமா, எப்படின்னா இந்த குடிசையில இருந்து அடுத்த குடிசைக்கு போவாங்க, அவங்கள பணக்காரன் ஆயிடுவாங்க, மாடி மேல மாடி வச்சு கட்டுவான்.
எப்படி போவாங்க? ஆ ஓ
அடுத்தது அடுத்த வீட்டுக்கு போவாங்க, அதனால குடிசை மாறி.
ஆ குடிச மாறி அப்படின்னா லட்சுமி.
ஆமா, எங்க பெரிய பாட்டிக்கிறாங்களே ஜாடு மாறி.
சரிங்க. சாடு மாறி.
ஜாடு என்றால் முறம், முறத்தை கையில பிடித்து ஆஹா இந்த முத்தளிக்க கூடியவங்க எங்க பெரிய பாட்டி.
முறம் பிடித்து பாமர மக்களுக்கு முத்தளிக்க கூடியவங்க. அதனால் அவங்க பேரு ஜாடு மாறி.
ஆமா, பெரிய பாட்டி ஜாடு மாறி.
சரி, வேண்டி.
அதனால வேண்டி தினந்தோறும் ஒரு கலகம் செய்யணும்.
சரி,
அந்த கலகத்தை நான் செய்யலைன்னா தக்கன் கொடுத்த சாபத்தின்படி தலை 10,000 சுக்களா போயிடும்.
சாபத்தின்படி போய்விடும்.
அதனால உனக்கு என்ன கலகம் தெரியுமா ஐயா?
எனக்கு தெரியும்.
ஐயோ ஐயா ஐயா ஐயா,
ஒண்ணுமானா
சரி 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 ஐயா, சொல்லு ஐயா.
நான் என்ன சொல்றேன்? நான் சொல்ற மாதிரி செய்ய.
எப்படி இப்படியே ரோடு மேல போயிட்டு
இப்படியே அந்த ரோடு மேலே போற, அந்த ரோடு மேல வந்து திரும்பி இந்த ரோடு மேல வர, திரும்பி இப்படி வர, திரும்பி இப்படி போற.
இந்த ரோடு மேல வந்து இப்படி வந்து கொஞ்சம் நான் வழி கேட்கறது இந்த மெட்ராஸ்ல போய் அட்ரஸ் கேட்கற மாதிரி தெரியுது. அங்க போய் கேட்டு பாரு, என்ன சொல்லுவான்? ஸ்ட்ரைட்டா போறியா, மொத்த லெப்ட்ல அப்படியே கட் பண்றியா, அங்க ஒரு புல்லா கோயிலுக்குதா, மொத்த ரைட்ல அப்படியே கட் பண்றியா, அப்படியே வரியா.
கட் பண்றியா, எத்தனை கோத்தா வாழ்கிறது?
அவன் அங்க இருக்கணும் அப்படிதான் பேசுறான்.
ஓ,
அத போல நீ அங்க இருந்து போய் சுத்தி இப்படி வரணுமா?
அப்படியே வந்துனா ஒரு ஏகாலி வீடு இருக்கும், துணி துவைக்கிற வீடு.
ஏன் ஒன்னா துணி துவைக்கிறாங்க. ஓஹோ
அவங்க வீட்டுக்கிட்ட 4 கழுதை கட்டி கிடக்கும்.
ஓஹோ, சரி சரி.
அந்த கழுதை கிட்ட போய் கடா கழுதை சூத்துல கையை விட்டு கலகம் வீடு கலகம் வீடுன்னா அடிகம் பாரு மூக்காளி வாயாளி சோப்பு சோப்பா சோப்பு சோப்பா தக்காளி சட்னியா ஒழுவும்.
ஆ ஆ ஆ ஆ கலகம் சிவப்பாவா இருக்கும். அதுக்கு இல்ல ஐயா, எனக்கு இந்த தெரியாத ஒரு விஷயத்த எனக்கு நீ சொன்னதுனால எனக்கு என்னையில இருந்து நீ எனக்கு நீ குரு.
ஆமா, குரு.
ஆமா, அதனால வேண்டி இந்த பள்ளிக்கூடத்துல பசங்களுக்கு எல்லாம் வாத்தியார் சொல்லி கொடுப்பாரு.
ஆமா
அவரு ஒரு பசங்க படிக்காத கூட இருக்கும், டேய் வாடாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழக்கத்தை வாங்கி ஆ ஆ இ ஈ அப்படின்னு எழுதி காட்டு, கையை பிடிச்சி எழுதி காட்டுவாரு.
ஆமா, ஆமா,
அதை போல எனக்கு நீ குருவாக இருந்து முன்னே நீ சென்று அந்த கழுதை சூத்திலே கையை வைத்தால் எப்படி வருகிறது கழகம்?
இருந்து நானா கலகம் காட்ட வந்தேன். கலகம் காட்டது நீனு, நீ தான் போய் கையை விடணும்.
கொஞ்ச ஒரு பேமானி திருட்டு பேமானி திருட போனானா. இருட்டு நேரம், ராத்திரி நேரம், கரண்ட் இல்ல, மழை பளபளன்னு போட்டுன்னே இருக்குது.
அது சரி, போடுது.
ஆமா, ஒரு கூரை கொட்டா ஒண்ணு இருந்தது. அந்த கொட்டா உள்ள போய் மழைக்காக ஒதுங்கணும்.
ஒதுங்கணும்.
அங்க ஒரு கழுதை வந்து செவுத்தோரம் நின்னுக்குது.
சரிதான்.
ஆஹா, அவன் என்ன நினைக்கிறான், இருட்டுல யாருன்னு தெரியல.
தெரியல.
ஓ, நமக்கு முன்ன தேட வந்தவன் நாட்டக்குது இவன்,
தம்பி தம்பி, ஏய் பேசாருங்கடா.
நமக்கு முன்ன தேட வந்தவன் நாட்டக்குது அப்படின்னு சத்தம் போட்டு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாரு யாரு யாருன்னா கழுதை என்ன வாயை திறந்து பேசுமா?
வந்த போல இருக்கு அப்படின்னு. அது எப்படி பேசும்
பின்னால வாட்டமா இவன் என்ன பண்ணா, நம்ம செண்டி தான் கூப்பிடுமா அப்படின்னு பின்னால அப்படின்னா சூத்து பார்க்குமா, அப்படி யாரு அப்படின்னு கை வச்சான்.
அப்படின்னு பட்டணம் அடிச்சது.
ரெண்டு காலையும் எடுத்து விட்டுது பாரு. ஆமா, பட்டை பூரா தளர்ந்து போச்சு.
சரிதான்.
அதுதான் சொன்னாங்க, சூத்துல அடிச்சா அதான் அங்க.
என்னன்னு வாயில பல்லு போச்சு. சரி,
அது போல இன்னைக்கு கலகம் இருக்கிறதே, நான் சரம் போட்டு பார்க்க வேண்டும்.
சரிங்க, பாருங்க.
இதோ இதோ
ஓ
அடிச்சு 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 அடிச்சு.
ஓ, என்ன அப்படின்ட்டா வாயனா பணத்தை செலவு பண்ணாதான் தேடாத.
என்ன ராஜா, என்ன அடிச்சு?
அங்க நீர் மோட்டர் ஒயர் ஒரு 30 மீட்டர் காணாம அதை கொடுத்துறியா?
அட பேமானி, அதையா நான் சொன்னேன், கலகம் ஆட்டுக்குச்சுடா.
இறப்பு கட்டுற போகுது. அப்ப நீர் மோட்டர் ஒயர் இல்ல காணோம்.
ஐயோ இங்க முத நான் என்ன பண்ணணும்?
நாங்க பொழுதோட வந்து என்ன?
என் தாய் தந்தையை பார்த்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று மறுபடியும் கலகம் செய்ய போகணும்.
ஓஹோ, வெற்றி. சரிங்க, புறப்படு சத்தியலோகம்.
போகலாமா? எங்க போகணும்? சத்திய உலகம். ஆஹா.